நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
அடுத்தபடியா நமக்கு கதை சொல்ல வர்றவங்க ஹர்ஷினி, பேசும் தெரு என்ற கதையை நமக்கு சொல்ல வராங்க. வாங்க.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். என் பெயர் மா ஹர்ஷினி. நான் லூர்து மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகும் கதையின் பெயர் பேசும் தெரு. இதை எழுதியவர் ஆதிவள்ளியப்பன். ஒரு நாள் அதிகாலையில் வானில் வெள்ளி நிலா மின்னிக் கொண்டிருந்தது. தெருவோ இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தது. எங்கும் ஒரே அமைதியாக இருந்தது. ஆனால் அதோ ஏதோ ஒரு மெல்லியதாக ஒரு சத்தம் கேட்கிறதே. கூ குக்கூ குக்கூ கூ. ஓ, அது குயில். எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அதன் குரல் பாட்டு போல பாடுகிறதே. பாம் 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 பாம். ஓ, இது பால் வண்டி. அதில் பெட்டி பெட்டியாக பால் பாக்கெட் நிரம்பி இருக்கிறது. மாரி ஒரு பெட்டியை எடுத்துக்கொண்டாள். அவள் வீட்டுக்கு வீடு சென்று பால் போட போகிறாள். அவளுடைய சைக்கிள் மணி சத்தம் ட்ரிங் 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 என அடிக்கிறது. காக்கைகள் கா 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 என இரை தேடி கரைகின்றன. மிச்ச மிச்ச சொச்ச உணவு ஏதும் இருக்கிறதா? உணவு துணுக்கு ஏதும் கிடைக்கிறதா? தலையை திருப்பி திருப்பி பார்க்கின்றன. சூரியன் மெல்ல கண் விழிக்கிறது. மேகங்களுக்கிடையே தலையை நீட்டி எட்டி பார்க்கிறது. பிறகு மேகங்களை விலக்கி கொண்டு முழுமையாக தெரிந்தது. ஆரஞ்சு மஞ்சள் கலந்த முழு வட்டமாக இருந்தது. கரே புரே என்று சத்தம். ஓ, மைனாக்கள் கத்திக்கொண்டே பறந்து போகின்றன. கடக் கடக் கிரிங் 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 கிரிங். இது வேறொரு சைக்கிள் மணி சத்தம். அதோ முத்துவின் சைக்கிள் போகிறது. முத்துவின் சைக்கிளின் பின்புறம் செய்தித்தாள் கட்டி இருக்கிறது. பாலும் செய்தித்தாளும் இல்லாமல் காலை நேரம் விடியுமா? பூ பூவே, செவ்வந்தி மல்லி கனகாமரம், செவ்வந்தி மல்லி கனகாமரம், அம்மா பூ மா பூ. இது ராசாத்தியின் குரல். அவருடைய கூடையில் ஆரஞ்சு நிற செவ்வந்தி, வெள்ளை வெளிர் மல்லிகை, அடர் ஆரஞ்சு நிற கனகாமரம், வயலட் நிறத்தில் டிசம்பர் பூ. எத்தனை வண்ண வண்ண மலர்கள். கடக் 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 கடக். ஏதோ வண்டி சத்தம். பின்னாலேயே கத்திரிக்காய் வெண்டைக்காய் வாழைக்காய், கத்திரிக்காய் வெண்டைக்காய் வாழைக்காய். இது காய்கறிக்கார பெரியசாமி தாத்தா. அடுத்து கனி அக்கா இருசக்கர வாகனத்தில் கல்லூரிக்கு போகிறார். திருப்பத்தில் திரும்பும் போது வண்டியின் ஆரனை அழுத்துகிறார். பீம் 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 என்று சத்தம் வருகிறது. சாலை சுறுசுறுப்பாகிவிட்டது. நிறைய சத்தங்கள் குரல்கள் கலவையாக கேட்ட ஆரம்பித்து விட்டன. இந்த சத்தத்தை எல்லாம் கிழித்து கொண்டு அதோ ஒரு பெரிய சத்தம். பேம் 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 பேம். கவேன் மகள் கலா மாலா, சீக்கிரம் வாங்க, எல்லோரும் ஓடி வாங்க, பள்ளிக்கூட வேன் வந்துடுச்சு, பை கூடையெல்லாம் எடுத்துட்டு ஓடி வாங்க, வேன் புறப்பட போகுது என்றது ஒரு குரல் சத்தமாக. சின்ன தெருவில் இருந்து திரும்பி பெரிய சாலைக்கு வேன் போக ஆரம்பித்து விட்டது. பாத் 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 பாத். அழகப்பன் மாமா காரில் சிலரை அலுவலகத்துக்கு அழைத்து செல்கிறார். பம் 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 பம். இது வேனை விட பெரிய சத்தம். ஓ, ஒன்னாம் நம்பர் பேருந்து. பள்ளி பிள்ளைகள், கல்லூரி செல்லும் அண்ணன் அக்காக்கள், வேலைக்கு செல்லும் அப்பா அம்மாக்கள், மருத்துவமனை செல்லும் தாத்தா பாட்டிகள் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக முந்தி அடுத்து ஏறுகிறார்கள். டின் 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 டின். இதோ பள்ளி வந்துவிட்டது. எல்லோரும் அவரவர் வகுப்பறைக்கு போகிறார்கள். முதல் பாட வேலை தொடங்கவில்லை. அதற்குள் தங்கள் நண்பர்கள் தோழிகளிடம் ரகசியங்கள், ஆச்சரியங்கள், புதிய சுவாரஸ்யங்களை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டனர். சாலை சலசலவென்ற சத்தம், கலவென்ற சிரிப்பு சத்தம், பல பலவென பிரகாசிக்கும் முகங்கள் எல்லாம் கலந்து உயிர் பெற்ற உயிர் பெற்றது அந்த வகுப்பறை. டொண்டடாயின் டொண்டடாயின். அவ்வளவுதான், கதை முடிஞ்சிடுச்சு. அமைதி எல்லா நேரத்திலும் தேவைப்படாது. சில சிலிப்புகள் சந்தோஷத்தை உருவாக்கும். நன்றி.
அருமை, அருமை, சூப்பர். ஓகே, ஒரு நாள் ஃபுல்லா நம்ம எவ்வளோ சத்தங்களை கேட்கிறோம் நம்மளை சுத்தி இல்லையா? அந்த சத்தங்களை வச்சே ஒரு அருமையான கதை சொன்ன நம்முடைய பாப்பாவுக்கும் புதிய எழுத்தாளர் நம்முடைய தோழர் ஆதி அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நல்லா கிளாப் பண்ணலாம். ஓகே, பண்ணலாம். அவங்க சும்மாலாம் நான் சொல்லிட முடியாது. வாசிப்பு இயக்கத்துல வந்த குழந்தைகள்ல, எங்களுக்கு அந்த பயிற்சி பட்டறைக்கு வந்த குழந்தைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான குழந்தை இவங்க. தினம் ஏதாவது ஒரு கதை எழுதி, மிஸ் இது நல்லா இருக்கா சொல்லுங்க, இது நல்லா இருக்கா சொல்லுங்க அப்படின்ட்டு போட்டுட்டே இருப்பாங்க எனக்கு. இந்த கதை நல்லா இருக்கா, இது இப்போ நீங்க புக்கா கொண்டு வருவீங்களா எப்படின்னு எனக்கு போட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அவங்க வர முடியாத சூழல் இருந்தாலும் எப்படியாவது வந்தே ஆகணுன்ற அவங்களுடைய உறுதியான மனசுனால இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிமொழி. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். சென்னை ஹைஸ்கூல், கொடுங்கையூர். நான் இப்போ சொல்ல போவது கதையின் பெயர் வங்கியின் துயரமான பசுமை, ஓர் அமெரிக்கா உண்மை கதை. எழுதியவரின் பெயர் ஆதி வள்ளியன் ஐயப். வங்கியணி தமிழக என்ற ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க வந்து ஊர் வந்து ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும், நிறைய மரங்கள்லாம் இருக்கும். அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவும் பொண்ணும் கழனிக்கு வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக விறகுகள்லாம் எடுத்துட்டு வருவாங்க. அவங்க அம்மா அவங்க அம்மாவுக்கு வந்து பொண்ணு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வயல்ல நிறைய பொருட்கள்லாம் வந்து விதை பண்ணி வச்சிருக்காங்க.
சோளம், க கழைக்கரும்பு, கரும்பு இந்த மாதிரி நிறைய வந்து அறுவடை செஞ்சு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் வந்து மரத்தெல்லாம் வளர்த்து வச்சுருப்பாங்க. அப்போ கொஞ்சமாக கல்வித்தொகை வழங்குறேன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு ஆறு ஆண்டு கழிச்சு அவங்க திரும்பியும் ஊருக்கு வரும்போது அங்கே மரங்கள்லாம் வெட்டப்பட்டிருந்துச்சு. மரங்களே இல்லை, பறவைகளும் இல்லை, அப் நிறையா சுத்தமான காற்று அப்படி எதுவுமே இல்லை. நிறைய கட்டணங்களால மரத்தங்கள்லாம் வெட்டிட்டாங்க. மறுபடியும் எதுவுமே விதைக்கலை. அப்போ அவங்க என்ன நினச்சாங்க, அப்போல்லாம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு, இப்போ ஏன் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய மரக்கன்றுங்களை விளைய ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க வீட்டாண்ட ஒரு ஒன்பது விதைகள்லாம் போட்ட உடனே தண்ணி ஊற்றி வளர்க்கும் போது நல்லா வளர்ந்து நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துருந்துச்சு. இங்கே மட்டும் விதைக்கக்கூடாது, இன்னும் நிறைய இடத்துல விதைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் இடத்துக்கு போயிட்டு விதைச்சிட்டு இருக்கும் போது அப்போ அங்கே நிறைய வீடுகள் இருக்கிறதுனால அங்கே கொஞ்சம் கிராமத்து பசங்களாம் இருந்தாங்க. அங்கே வந்து வங்கீரியை பார்த்து பேச வந்தாங்க. நீங்கள் எதுக்கு இதெல்லாம் விதைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும் போது நம்ம நாட்டுக்காக விதைக்கிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதோ விளக்கெல்லாம் சொல்லிட்டு அதுக்குமா மரக்கன்றுகளை கொடுத்து அவங்களும் அறுவடை செஞ்சாங்க. அப்போ வந்து நல்லா விளைஞ்சிச்சு. இன்னும் அறுவடை செஞ்சுட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுத்து இது முதல் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. இது விதை மட்டும் இல்லை, நம்ம நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு விதைக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி வந்து மரத்தை விள விதைச்சிட்டே இருக்கும் போது சில பசங்க வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இவங்க அப்படியே விதைச்சிருவாங்களா, நல்லா படிச்சவங்க தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும், ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக விதைச்சிட முடியுமா அப்படிலாம் கிண்டல் பண்ணுவாங்க. அது எதையும் கண்டுக்காம அவங்க நல்லா விதைச்சிட்டே இருப்பாங்க. மரம் விதைக்கிறது எல்லாம் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் மரத்தையும் வெட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அதை ஒரு நாள் பார்த்த உடனே மரத்தை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக வந்து நின்னாங்க. நிற்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, மரத்தை வெட்டாதீங்க. உடனே காவலாளிகள் வந்து அவங்கள அடித்த உடனே ரத்தம் வந்து அவங்கள வந்து சிறையில் போட்டு அடைச்சிட்டாங்க. உடனே வந்து அவங்க வந்து தனியாலாம் இல்லை, நிறைய பெண்கள் அவங்க கூட இருக்கிறாங்க. நம்ம நினைச்சதை எப்படியாவது முடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க, கடல் அலைகள் எப்படி வந்து கொண்டே இருக்கோ அதே மாதிரி அவங்களோட இந்த மாதிரி பெண்கள்லாம் முயற்சி பண்ற விஷயத்த நியூஸ் பரவி பரவிட்டே இருக்கும் போது அந்த நியூஸை கேட்டு சில பெண்கள் அப்படியே நம்பிக்கையோட வந்து நானும் உங்க கூட நடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப நிறைய மரங்களும் நட்டுட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அப்போ வந்து அவங்க மலையின் உயரத்துல போய் பார்க்கும்பொழுது மரம் வெட்டினவங்களுக்கு வந்து அரசாங்கமும் உதவியா இருந்துச்சு, ஆனா நடுறவங்களுக்கு அரசாங்கம் உதவியாவே இல்லை. அது அவங்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாவே இல்லை. அப்புறமே எல்லாம் வளர்ந்து முடிச்ச பிறகு மரம் உயரத்துல போய் பார்க்க மூணு கோடி மரங்கள்லாம் வளர்த்து வச்சிருந்தாங்க. அது ஏதோ பச்சை போர்வையை போத்துற மாதிரி இருந்துச்சு. அப்போ அவங்க மறுபடியும் அந்த இடத்த அவங்க கொண்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி வயலை மறுபடியும் அவங்க சோளம், கம்பு எல்லாத்தையும் விளைய வச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மரங்களை வளர்ப்போம், மழையை பெறுவோம். Thank you.
அருமை. வங்காரி மாத்தாய் அப்படிங்கிற கதை. ஆக்சுவலா இவங்க இதே ஒரு சாயல்ல கதை எழுதியிருந்தாங்க. பட் அது கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டா இருந்தது. தமிழகத்து வங்காரி மாத்தாய் அப்படிங்கிற தலைப்புல எழுதியிருந்தாங்க. கொஞ்சம் இன்னும் சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருந்ததுனால நீ இந்த கதையை ட்ரை பண்றியா பாருமா அப்படின்னு இன்னைக்கு காலையில வரும்போது தான் அந்த கதையை கொடுத்தேன். ரொம்ப அழகா படிச்சு உடனே சொல்லிட்டாங்க. நல்ல கிளாப்ஸ் கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஓகே, வாழ்த்துக்கள். மிகச்சிறந்த எழுத்தாளர் ஆவீங்க. உங்களுக்கு நிறைய வழிகாட்டிகள் இருக்காங்க. நிறைய வாசிங்க, நிறைய எழுதுங்க. ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளராக கூடிய சீக்கிரம் ஆயிடுவீங்க.
என் பெயர் ரோஷன்குமார், ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். மனுஷங்கடா பாடலை பாடல். மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. எங்களோட மானம் என்ன தெருவுல கடக்கா, எங்களோட மானம் என்ன தெருவுல கடக்கா, உங்க இழுப்புக்கெல்லாம் பணியறதே எங்களின் கடக்கா. அட எங்களோட முதுகுக்கெல்லாம் இரும்புல தோலா, நாங்க ஊடு புகுந்தா உங்க மானம் கிழிஞ்சு போகாதா, நாங்க ஊடு புகுந்தா உங்க மானம் கிழிஞ்சு போகாதா. மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஏ மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. உங்க தலைவர் பிறந்த நாள் போஸ்டர் ஒட்டவும், உங்க தலைவர் பிறந்த நாள் போஸ்டர் ஒட்டவும், உங்க ஊர் குளத்துல தர்ம அடிய வாங்கி கட்டவும், அட எங்க முதுகு நீங்க ஏறோ ஏனியாகவும், நாங்க இருந்தபடியே இருக்கணுமா காலம் பூராவும், நாங்க இருந்தபடியே இருக்கணுமா காலம் பூராவும். மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஏ மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. சதைய எலும்போ நீங்க வச்ச தீயில் வேகுதே, சதைய எலும்போ நீங்க வச்ச தீயில் வேகுது, உங்க சர்க்காரம் கோட்டம் அதுல எண்ணெய ஊத்துது, எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்க எரிய மோது எவ மசுர புடுங்க போறீங்க. மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, ஏ மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. உன்னை போல அவனை போல எட்டு ஜானு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. Thank you.
My name is Karunya. I'm studying in U K G Middle School. அன்னைக்கு கேட்டதான போல் எங்களோட தொடங்கவும் இல்லை, எங்கள் வாழ்நாளோட முடிவு போடும் இல்லை. பகத்சிங்.
Thank you thank you குட்டிங்களா, ரொம்ப நன்றி. மனுஷங்கடா நாங்கெல்லாம் மனுஷங்க தாண்டா அப்படின்னு ஞாபகப்படுத்துற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு பாடல், மிக அருமையான பாடல். நம்ம யாரெல்லாம் நினைச்சுக்கணும், யாரெல்லாம் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில ஒரு சட்டையே பண்ணாம ஒதுக்கி வைக்கிறோன்றது கொஞ்சம் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர்றதுக்கான ஒரு நல்ல பாடல். நன்றி. ஈசன் ஒரு விழிப்புணர்வு பாடல் பாட ஈசன் வராருவாங்க.
என் பேர் ஈசன். நான் செங்கேபல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் எட்டாம் வகுப்பு படி. ஏ தந்த நானே தந்த நானே தந்த நானே தந்த நானே அந்த நானே தந்த நானே தந்த நானே தந்த நானே தந்தனா தாளம் போடுங்க என் தங்கமே தங்கம் புத்தகம் படிக்க வாருங்கள். தந்தனா தாளம் போடுங்க என் தங்கமே தங்கம், புத்தகம் படிக்க வாருங்கள். ஏ ஊட்ட பாரு, ஊற பாரு, ஆட்டம் போடும் உலகம் பாரு. ஊட்ட பாரு, ஊற பாரு, ஆட்டம் போடும் உலகம் பாரு. மனுஷ சிந்தும் வேர்வையாலே மண்ணுக்கெல்லாம் வாசம் பாரு. மனுஷ சிந்தும் வேர்வையாலே மண்ணுக்கெல்லாம் வாசம் பாரு. தந்தனா தாளம் போடுங்க, என் தங்கமே தங்கம், புத்தகம் படிக்க வாருங்கள். நன்றி.
புத்தகம் படிக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. அவங்க எல்லாம் புத்தகம் எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய படிங்க அப்படின்னு நமக்கு ஞாபகப்படுத்தின ஈசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. பாண்டி முனீஸ்வரன் வாங்கப்பா, கதை சொல்ல வர்றார். முனீஸ்வரன் நீங்க கையில கத்தி அருவாளோட வருவீங்க அப்படின்னு நாங்க நினைச்சோம். வாங்க வாங்க, சூப்பரா அழகா ஸ்டைலா வந்திருக்கீங்க. சொல்லுங்க, என்ன கதை, உங்க அறிமுகப்படுத்த.
என் பெயர் பாண்டிமுனீஸ்வரன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் தாயி சத்தியமூர்த்தி நகர். நான் உங்களுக்காக கதை சொல்ல வந்துள்ளேன். ஒரு ஆற்று பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சாம். அதில் நிறையா பழம் காய்க்குமா. ஒரு நாளைக்கு அந் அதில் ஒரு குரங்கு இருக்குமா. அது தனக்கும் அந்த பழம் சாப்பிட்டுட்டு இருக்குமா. அப்போ ஒரு முதல வருமா, எனக்கு கொஞ்சம் பழம் தாயேன்னு. அது மாதிரி தனக்கும் வந்துட்டு இருந்துச்சான். ஒரு நாளைக்கு முதல்ல சொல்லிச்சான், நீ இவ்வளோ நாளாக எனக்கு பழம் தந்துட்டு இருக்கல, நான் உனக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லிச்சான். அதுக்கு சரி குரங்கும் போச்சான். அப்போ கொஞ்சம் தூரம் போன பிறகு சொல்லிச்சான், முதல்ல நான் உன் மூளையை சாப்பிட போகிறேன்னு, பழம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா உன் மூளை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிச்சான். அப்புறம் அப்போ குரங்கு சொல்லிச்சான், என் மூளையை நான் கழட்டி வச்சுட்டு வந்திருக்கேன், நீ சொல்லியிருந்தா எடுத்துட்டு வந்திருப்பேன்னு. அப்புறம் அந்த முதலையும் போய் விட்டுச்சான். அப்புறம் சொல்லிச்சான், ஏன் முதல்ல யாராச்சும் மூளையை கழட்டி வைப்பாங்களான்னு. Thank you.
Very good, super. எப்படி பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து நம்மளுடைய அறிவால் எதையும் எந்த பிரச்சனையும் நம்மளால சாதிக்க முடியும் என்பதற்காக ஒரு அழகான கதை. நன்றி பாண்டி முனீஸ்வரன். கிளாப் பண்ணலாம் நல்லா அவருக்கு. அவரும் ஒரு அரசு பள்ளி குழந்தை தான். நன்றி. இயக்க
என் பெயர் தீப்ஷிகா. நான் ஏழாம் வகுப்பு பி பிரிவில் படிக்கின்றேன். சென்னை நெட்கெரின் ஸ்கூலில் படிக்கின்றேன். நான் ஜாதி ஒழிப்பு கதையை பற்றி பேச முன்வந்துள்ளேன். கிராமத்தில் பெரிய முதல்வர் ஒருவர் இருந்தார். அவரிடம் பணம் காசு நிறையவே இருந்தது. ஆனால் அவரிடம் மனசாட்சி இல்லை என்று நிறைய பேர் சொல்லுவார்கள். ஆனால் அவர் ரொம்பவும் நல்லவர். படிக்க வேண்டும் நினைக்கின்ற பள்ளிகளுக்கு, தொடக்க பள்ளிகளுக்கு நிறையவே க பணங்களும் உதவிகளும் நிறைய செய்வார். ஒரு குழந்தை ஒரு குழந்தையுடைய படிப்பு நிறையவே செலவு பண்ணி அவரை படிக்க வைத்தார்.
அந்த குழந்தையோ நான் உங்களை நல்லவர் என்று நான் காட்டுவேன் என்று சொல்வார்கள். அந்த குழந்தை சொல்லிவிட்டு போகும். இதெல்லாம் நடக்காது என்று அந்த முதல்வர் நினைத்து கொண்டிருப்பார். ஆனால் பேர் அவரை ஜாதி பற்றை பார்த்துதான் அவரை ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் அந்த சின்ன குழந்தையோ நான் அவரை எப்படியாவது அவரை மனசாட்சி உள்ளவர் என்று நான் இந்த ஊர் மக்களை சொல்ல வைப்பேன். அனைவரும் அவரை ரொம்பவே மிகவும் தப்பான நினைத்து கொள்கிறார்கள் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் அந்த சின்ன குழந்தை என் படிப்புக்கே அவர்தான் காரணம். என் அம்மா அப்பாவை விட அவர்தான் என்னை நன்றாக பார்த்து கொண்டார். என் அம்மா அப்பா பிற நான் பிறக்கும் போதே எங்கள் என் தந்தை இறந்து விட்டார். ஆனால் என் அம்மா தான் என்னை தனியாக பார்த்து கொண்டார்கள். என் படிப்புக்கு காசு இல்லாத நிலை அவரிடம் போய் உதவி கேட்டார்கள். அவர் யோசி கொஞ்ச நேரம் யோசிக்காமல் கூட அவர் உதவி உதவி செய்தார் என்று அந்த குழந்தை அனைவரிடமும் போய் சொல்லும். ஆனால் அவர்கள் யாருமே அந்த குழந்தையை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். இந்த ஊருக்கு அவ்வளவாக வசதி இருக்காது. ஆனால் முதல்வர் தான் எல்லா அனைத்தையும் செய்து கொடுப்பார். இருந்தாலும் அவரை யாரும் நம்பவே மாட்டார்கள். ஒரு நாள் தண்ணி அந்த ஊரில் மழை பெய்யாமல் தண்ணி இல்லாத போது பெரிய ஊரில் இருந்து தண்ணி கொண்டு எடுத்துட்டு வருவார். அனைவரும் அவரை பார்த்து கைகூப்பி வணங்குவார்கள். என் குழந்தைகளுக்கு தண்ணி இல்லாமல் ரொம்பவே கடினத்தில் இருக்கிறது. இருந்தாலும் உங்கள் இதுவில் உங்கள் தயவில் தான் எங்கள் குழந்தைகள் இப்பொழுது தண்ணியும் கிடைக்கிறது, உணவும் கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றிம்மா. ரொம்ப அழகா ஒரு கதையை சொன்னீங்க, நன்றி. ஓகே, அடுத்து கனிமொழி ஒரு சின்ன கவிதை, அடுத்து இறையன்பு. ஓகே
கல்வி அறிவை வளர்ப்பது கல்வி, அறியாமை அகற்றுவது கல்வி, அல்ல அல்ல குறையாதது கல்வி, அறிஞர்களை உருவாக்குவது கல்வி, வார்த்தைகளை புரிய வைப்பது கல்வி, வாழ்க்கையை புரிய வைப்பது கல்வி, கொடுக்க கொடுக்க குறைவது செல்வம், கொடுக்க கொடுக்க வளர்வது கல்வி, கல்வி கற்று தெளிவது.
ஓகே, வெரி குட். நல்லா கிளாப் பண்ணலாம். கல்வி என்பதுதான் ஆயுதம், உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நெம்புகோல். நன்றி கனிமொழி. இறையன்பு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பா இறையன்பு. நான் ஏழாம் வகுப்பு. இப்போ நான் சொல்ல போகிற கவிதை பேர் வந்து இயற்கை. இன்பம் தரும் இயற்கை, மனித வாழ்வின் வரம் இயற்கை, நோய் தீர்க்கும் இயற்கை, சுத்தமான காற்று தரும் இயற்கை, நன்னீர் தரும் இயற்கை, சத்தான உணவு தரும் இயற்கை. இயற்கையின் அற்புதமோ பல, செயற்கை தரும் செயற்கை தரும் அழிவோ பல. இயற்கையை பாதுகாத்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொள் மனிதா. நன்றி, வணக்கம்.
அருமை. இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டியதன் அவசியம்.
அப்ப திடீர்னு எதிரி நாட்டுல இருந்து படையெடுத்து வந்துட்டாங்க.